கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உந்தன்னை, அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா உன் தன்னோடு, குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உன் தன்னை, அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உன் தன்னை சிறு பேரழைத்தனவும் சீறி அருளாதே. சிறு பேரழைத்தனவும் சீறியருளாதே. இறைவா நீ தாராய் பறையேலோரெம் பாவாய். சிறு பேரழைத்தனவும் சீரியருளாதே. இறைவா நீ தாராய் பறையேலோரெம் பாவாய். இறைவா நீ தாராய் பறையேலோரெம் பாவாய்.
பாசுரம். கறவைகள் பின் சென்று தானம் சேர்ந்துண்போம், அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்து உந்தனை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றுமில்லாத கோவிந்தா உந்தனோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் முன்னனை சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையலோர் எம்பாவாய். இப்பாட்டின் பொருள், குறை என்பதே இல்லாதவன் கோவிந்தன். ஆதலால் ஆண்டாள் அவனை குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா என்று அழைக்கிறாள். நாங்கள் ஆயர்பாடியில் பசுக்களின் பின் சென்று கானகங்களில் அவற்றை மேய்த்து நாங்கள் எடுத்து சென்ற தயிர் சாதத்தை எல்லோரும் சேர்ந்து உண்போம். ஆயர் குலத்தில் இருக்கும் எங்களுக்கு அறிவு என்பதே இல்லை. நாங்கள் வேதம் படித்த ஆச்சாரியர்களை பின் செல்வதில்லை. ஆனால் ஒன்றை ஒன்று மட்டும் எங்களுக்கு தெரியும். உன்னை தலைவனாக அடைந்தால் எங்களுக்கு வைகுந்தம் உறுதி என்பது பிறவி பயனாக, அதாவது முத்தை புண்ணியத்தின் பயனாக அடைந்திருக்கிறோம் என்பதே. கோவிந்தா, உன்னோடு எங்களுக்கு உள்ள உறவை யாராலும் பிரிக்க முடியாது. விரதத்தின் முறைகளை அறியாதவர்கள் நாங்கள். அன்பு ஒன்றுதான் எங்களிடம் உள்ளது. கண்ணா, மணிவண்ணா, நாராயணா என்றெல்லாம் உன்னை சிறுபிள்ளைத்தனமாக உன்னிடம் உள்ள உரிமையின் காரணமாக உரிமையில் அழைக்கின்றோம். அதற்காக கோபித்துக் கொள்ளாதே, சீறி அருளாதே. எங்கள் இறைவனே, எங்கள் நோன்பை ஏற்று எங்களுக்கு பறை தருவாயாக, அருள் புரிவாயாக.